சசிகலாவின் தலைமையை ஏற்போம் என அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். தலைமை கழகத்தில் முப்பத்தி ஓராம் தேதி பொதுச் செயலாளராக பதவியேற்பார் சசிகலா. அதற்கான ஆலோசனைகள் தீவிரமாக நடந்து வருகின்றன என்கின்றனர் கார்டன் ஊழியர்கள். முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவையொட்டி அதிமுகவின் புதிய பொதுச் செயலாளர் சசிகலா தலைமையேற்க வேண்டும் என கட்சியின் சீனியர்கள் தொடர்ந்து பேசி வந்தனர். ஒரு கட்டத்தில் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, உதயகுமார் உள்ளிட்டவர்கள் முதலமைச்சராகவும் சசிகலா பதவியேற்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தனர். அடுத்தடுத்து நடந்த வருமான வரி சோதனைகளுக்கு பிறகு அமைச்சர்கள் அப்படியொரு கருத்தை முன்வைத்து பேசவில்லை. இந்நிலையில் பொதுக்குழுவை சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கான பணிகளில் மதுசூதனன், செங்கோட்டையன் உள்ளிட்டவர்கள் தீவிரமாக களமிறங்கினர். நேற்று மதியம் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட விண்ணப்பம் கொடுங்கள் என சசிகலா புஷ்பாவின் கணவர் லிங்கேஸ்வர திலகன் ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை கழகத்திற்கு வந்தார். அவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அதிர்ச்சி அடைந்த சசிகலா புஷ்பா, என் கணவர் எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை, அவரை தாக்கியவர்களை விடமாட்டேன் என கொந்தளித்தார். இப்படியெல்லாம் நடக்கும் என எதிர்பார்த்துதான் தலைமை கழகத்தில் பாதுகாப்பு பணிக்காக கட்சி நிர்வாகிகள் குவிந்திருந்தனர். இன்று காலை வானகரத்தில் நடந்த அதிமுகவின் பொதுக்குழுவில் சசிகலா பங்கேற்கவில்லை. ஜெயலலிதா அமரும் நாற்காலியில் அவரது படத்தை வைத்திருந்தனர். கூட்டத்தில் அழுகையை துடைத்துக் கொண்டே பேசினார் முதலமைச்சர் o panneerselvam. வழக்கம் போல கழகத்திற்கு ஏற்பட்ட சூழலை தீய சக்திகள் பயன்படுத்திவிடக் கூடாது, சின்னம்மா தலைமையை ஏற்போம் என தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளனர். பொதுக்குழுவில் பங்கேற்பது என்ற முடிவில்தான் சசிகலா இருந்தார். இதற்காக டி டி வி தினகரன், வெங்கடேஷ் உள்ளிட்டவர்கள் அதற்கான பயிற்சியை அவருக்கு வழங்கினார்கள். ஏழு நிமிட பேச்சில் எம் ஜி ஆர் ஜெயலலிதா குறித்தும் கட்சியை வழிநடத்துவது குறித்தும் விரிவான குறிப்புகள் தயாரிக்கப்பட்டன. இதையடுத்து கார்டனுக்குள்ளேயே மைக் அமைத்து பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார் சசிகலா. உச்சரிப்புகளில் சில மாற்றங்களையும் செய்து காண்பித்துள்ளனர். எதுவும் சரியாக வரவில்லை. இதையடுத்து தலைமை கழகத்தில் பொதுச் செயலாளராக பதவியேற்கும் போது விரிவாக பேசிக்கொள்ளலாம் என தெரிவித்தனர். இது ஒரு புறம் இருந்தாலும் கட்சியின் நிரந்தர பொதுச் செயலாளர் என ஜெயலலிதா பெயரைத்தான் தொண்டர்கள் கூறி வந்தனர். அவரது மரணத்திற்கு பிறகு நிர்வாகிகள் மத்தியில் ஆதரவு இருந்தாலும் தொண்டர்கள் முழுமனதாக சசிகலாவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை உளவுத்துறையின் அறிக்கை சுட்டிக்காட்டியது. கீழ்மட்ட அளவில் தனக்கான செல்வாக்கை உயர்த்தி கொள்ளும் முடிவில் இருக்கிறார். அதையொட்டியே வானகரம் செல்லும் வழியில் கட்டப்பட்ட பேனர்களிலும் ஜெயலலிதா படத்தையே முன்னிறுத்த வைத்தார். கட்சி நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து தேர்வு செய்வது போன்ற தோற்றத்தை கீழ்மட்ட அளவில் உருவாக்குவதற்காகவே பொதுக்குழுவில் அவர் பங்கேற்கவில்லை. கூடவே உயர்நீதிமன்றத்தில் சசிகலா பொதுச் செயலாளராக தேர்வு செய்வதற்கு தடை விதித்து வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கட்சியின் உறுப்பினராக உள்ளவர்கள் உள்கட்சி விதிகளுக்கு மாறாக வழக்கு தொடர்ந்தால் கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி இழப்பு செய்யப்படுவார்கள் என்ற விதியை சுட்டிக்காட்டி அதிமுக தரப்பில் தெரிவித்தனர். கூடவே ஒழுங்கு நடவடிக்கை ரத்து செய்யப்பட்டாலே அவர் மீதான குற்றச்சாட்டுகளும் ரத்து செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உறுப்பினர் பதவியில் சசிகலா தொடர்கிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் வழக்கின் முடிவில் சட்டப்படி அறிவிக்கை வெளியிட்டு தேர்தலை நடத்தினீர்களா என்ற கேள்வியை நீதிமன்றம் கேட்பதற்கு வாய்ப்புள்ளது. அப்படி ஒரு சூழல் வரும் என்பதை உணர்ந்துதான் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏகமனதாக சசிகலாவை முன்னிறுத்தியுள்ளனர். சட்டப்படியே அனைத்தும் நடக்கின்றன என்பதை காட்டுவதும் பொதுக்குழுவின் நோக்கம் என்றார் விரிவாக. சசிகலா பொதுச் செயலாளராவதற்கு தேர்தல் ஆணையம் எந்த எதிர்ப்பையும் காட்டப்போவதில்லை. கட்சியின் மெஜாரிட்டி உறுப்பினர்கள் அவர் பக்கமே இருப்பதையே பொதுக்குழு காட்டுகிறது. தற்போது அதிமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலா தேர்வு செய்யப்பட்டு விட்டார் என அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் o panneerselvam. வேறு யாரும் போட்டியில் இல்லை என்பதையும் தொண்டர்களுக்கு உணர்த்தியுள்ளனர். வரும் முப்பத்தி ஓராம் தேதி தலைமை கழகத்தில் பொதுச் செயலாளராக சசிகலா பதவியேற்பார். அங்கு விரிவாக அவர் பேச இருக்கிறார். வேறு சில நிர்வாகிகளோ இரண்டாம் தேதி அவர் பதவியேற்கலாம் என பேசி வருகின்றனர். பதவியேற்பையும் மிக எளிதாகவே நடத்துவதற்கு நிர்வாகிகள் திட்டமிட்டுள்ளனர் என்கின்றனர் தலைமை கழக வட்டாரத்தில். ஜெயலலிதாவிற்கு பிறகு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் சசிகலா தேர்வு செய்யப்பட்டார் என்பதை காட்டுவதற்காக மன்னார்குடி உறவுகள் மெனக்கிட்டு வருகின்றனர். கட்சி பதவி கைக்கு வந்த ஒரே மாதத்தில் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி சசிகலா நகர்வார் என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள்.